Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் புலிவர். உலக வங்கி இந்தியா குறித்து இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில வந்து இந்தியாவினுடைய வறுமை அப்படின்றது கடந்த பத்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த ஒரு விஷயமானது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு. ஆனா உலக வங்கியினுடைய அந்த தரவுகளை நம்ம சரியா பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு அப்படின்றத வந்து அதுல நம்மளால தெளிவா பார்க்க முடியும். இதை தாண்டி உலக வங்கி சொன்ன மற்ற விஷயங்கள் வந்து பெரும் அளவுக்கான விவாத பொருள் வந்து இந்தியாவில் நடைபெறல. அந்த வறுமை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே மையப்படுத்தி இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவுக்கான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. சரி, உண்மையாகவே வறுமைன்றது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, இந்தியாவை பற்றி மற்றொரு விஷயத்த உலக வங்கி சொன்னது என்ன அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
இந்தியாவினுடைய வறுமை குறித்து உலக வங்கியில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, over the past decade India has significantly reduced poverty அப்படின்றத வந்து அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது கடந்த ஒரு பத்தாண்டுகள்ல இந்தியாவினுடைய வறுமை அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து இந்தியாவினுடைய வறுமைன்றது இருபத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமா இருந்திருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்தியாவினுடைய வறுமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி மூன்று சதவீதமா வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நம்பர்ஸை பார்க்கும்போது இது ஒரு பெரிய நம்பர் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது என்னன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது கோடி மக்கள் வறுமையிலிருந்து வெளியில வந்திருக்காங்க அப்படின்றதையும் அந்த அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த வறுமை அப்படின்ற ஒரு விஷயத்த உலக வங்கி எந்த ஒரு அடிப்படையில வந்து நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இதற்கு முன்னாடி குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி காலம் வரைக்குமே இந்தியாவினுடைய மதிப்பின்படி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயா வந்து அவங்க வச்சிருந்தாங்க. இதை வந்து நம்ம டாலர் கணக்குல சொல்லணும்னா டூ பாயிண்ட் ஃபைவ் டாலர்ஸாக தான் அவங்க வச்சிருந்தாங்க. ஸோ டாலர் மதிப்பு இந்தியாவோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இது வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இந்த பணவீக்கம் இந்த மாதிரியான விஷயத்தை அடிப்படையாக வச்சு அதை மூன்று டாலரா வந்து அவங்க உயர்த்திருக்காங்க. ஸோ மூன்று டாலர் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு வந்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் சம்பாதிக்கிறவர்கள் அவர்கள் எல்லாருமே வந்து வறுமையிலிருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்றது தான் உலக வங்கியினுடைய ஒரு மதிப்பாக இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்தியாவுல வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்திருக்கு. அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலகட்டத்துல அது ரெண்டு புள்ளி மூன்று சதவீதமா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி உலக வங்கியினுடைய ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உலக வங்கியினுடைய இந்த மதிப்பீடை வச்சு பார்க்கும் பொழுது இந்தியாவில் வந்து பதினேழு புள்ளி ஒரு கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையிலிருந்து வெளியில வந்திருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வறுமை கோட்டை உலக வங்கி ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஒன்று கிராமப்புறம், மற்றொன்று நகர்ப்புறம். கிராமப்புறங்கள்ல வந்து பதினெட்டு சதவீதமாக இருந்த அந்த வறுமை கோடு அப்படின்றது வந்து இரண்டு புள்ளி எட்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுவே நகர்ப்புறங்கள்ல வந்து பத்து புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது வந்து ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாக வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கிராமத்துக்கும் நகரத்துக்கும் இடையிலான அந்த இடைவெளி அப்படின்றது வந்து பொதுவாக வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் இல்லையா? இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லி உலக வங்கியினுடைய ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. கிராமப்புறங்களுக்கும் நகர்ப்புறங்களுக்கும் இடையிலான அந்த வறுமை வித்தியாசம் வந்து ஏழு புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த இடைவெளின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமுமே பதினாறு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு உலக வங்கியினுடைய ரிப்போர்ட் வந்து சொல்லுது. இதுக்கு அடுத்ததாக india வந்து தற்பொழுது குறைந்த நடுத்தர வருமான நாடுகளின் பட்டியலில் வந்து சேர்ந்திருக்குன்னு சொல்லி உலக வங்கி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லோயர் மிடில் இன்கம் கண்ட்ரி, அதாவது இப்பவுமே வந்து அதாவது வறுமையெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட india தற்பொழுது வரைக்குமே லோயர் மிடில் இன்கம் கண்ட்ரியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி உலக வங்கியை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த நிலையில அதாவது லோயர் மிடில் இன்கம் கண்ட்ரி அப்படின்ற அடிப்படையில வந்து உலக வங்கி ஒரு மதிப்பீடை வந்து வச்சிருக்காங்க. இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒரு நாளைக்கு முன்னூற்றி பதினான்கு ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்றத வந்து இதுல சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில் அதாவது ஒரு நாளைக்கு முன்னூற்றி பதினான்கு ரூபாய் அப்படின்றத ஒரு மதிப்பீடை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவினுடைய வறுமை அப்படின்றது வந்து அறுபத்தி ஒரு சதவீதத்திலிருந்து இருபத்தி எட்டு சதவீதமா குறையுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முந்தைய கணக்கை விட பார்க்கும் பொழுது அதாவது அதாவது ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் அப்படின்ற கணக்குல பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய வறுமை அப்படின்றது வந்து இரண்டு புள்ளி ரெண்டு சதவீதமா இருக்குன்னு சொல்லி உலக வங்கி சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுவே வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பொழுதும் இந்தியாவில் வந்து இருபத்தெட்டு சதவீதம் ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படின்றது வந்து இந்த உலக வங்கியினுடைய ரிப்போர்ட்டின் மூலமா நமக்கு தெளிவா தெரியுது. இந்த ஒரு அளவீட்டிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது கிராமப்புறங்களினுடைய வறுமைன்றது அறுபத்தொன்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமாகவும், அதுவே நகர்ப்புறத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து பதினேழு சதவீதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நாளைக்கு முன்னூற்றி பதினான்கு ரூபாய் அப்படின்றது வந்து கிராமத்துல வேணும்னா வந்து நமக்கு ரொம்ப அதிகமான தொகையா இருக்கலாம். அதுவே நகர்ப்புறங்கள்ல வந்து இந்த தொகைன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சொற்பமான ஒரு விஷயம். ஸோ இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது கூட வறுமைன்றது இன்னும் இந்தியாவில் இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு இதன் மூலமாக தெளிவா தெரியுது. அதே மாதிரி கிராமத்துக்கும் நகரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வருமான வித்தியாசம் அப்படின்றது வந்து இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அதாவது ஒவ்வொரு வருடமுமே பார்த்தீங்கன்னா சராசரியாக ஏழு சதவீதம் அப்படின்றது வந்து குறையுது அப்படின்னு சொல்லி இந்த வேர்ல்டு பேங்க் ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க.
இதை தாண்டி இந்தியாவில் அதிகமாக வறுமை இருக்கக்கூடிய மாநிலங்கள் என்ன அப்படின்றத வந்து வேர்ல்டு பேங்க் வந்து பட்டியலிட்டிருக்காங்க. இதுல இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களை வந்து ஒரு அஞ்சு பட்டியலிட்டிருக்காங்க. இதுல என்னென்ன மாநிலங்கள் வருதுன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், பீகார், மேற்கு வங்காளம் மற்றும் மத்திய பிரதேசம். இந்த மாநிலங்களை காட்டியிருக்காங்க. இந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டத்தில் வந்து கடுமையான ஒரு வறுமை கோட்டில் வந்து இருந்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ஒட்டுமொத்த நாட்டினுடைய சராசரியில வந்து அறுபத்தி ஐந்து சதவீதம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்துல வந்து வறுமை கோட்டில் இருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த காலகட்டங்கள்ல வந்து வறுமையின் குறியீடுல வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இந்த மாநிலத்துல மட்டும் பாத்தீங்கன்னா மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் வந்து இந்த வறுமை கோட்டில் வந்து இருக்காங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலகட்டத்திலையும் இந்த வறுமைன்றது இந்த ஐந்து மாநிலங்களையும் அப்படியே தொடருது அப்படின்றதையும் வந்து உலக வங்கியினுடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா உலக வங்கி இந்தியாவினுடைய வறுமை குறித்தான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனால் அந்த வறுமையிலுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த மதிப்பீடுன்றதும் சரி, இந்தியாவில் தற்பொழுதைய பொருளாதார சூழலும் சரி மிகப்பெரிய அளவுக்கான வேறுபாடு அப்படின்றது இருக்கு. இதுவே இந்தியாவில் வந்து வறுமை கோடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இதற்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்க்கு கீழே சம்பாதிச்சா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க, அதுவே முப்பத்தி ஒரு ரூபாய் சம்பாதிச்சா அவங்க வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காங்கன்னு இந்தியாவினுடைய ஒரு மதிப்பீடா இருந்துச்சு. அது ரொம்பவே குறைவான மதிப்பீடு தான். அதே போல உலக வங்கி அவர்களுடைய அதிகபட்ச மதிப்பீடா ஒன்று வச்சிருந்தாலும் கூட இன்றைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பணவீக்கமா இருக்கட்டும், பொருளாதார சூழ்நிலையா இருக்கட்டும், இதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மதிப்பீடே பார்த்தீங்கன்னா மிக குறைவு தான். சரி, இது வந்து ஒரு பக்கம் வறுமை சம்பந்தமானது. அதுல மற்றொரு முக்கியமான விஷயம் உலக வங்கி என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவில் அந்த பொருளாதார சமமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மிக குறைந்த அளவுக்கு தான் வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது ஜீனி இண்டெக்ஸ் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டு காலகட்டத்தில் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த பத்தாண்டு காலத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது மூன்று சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் வந்து குறைஞ்சிருக்கு நம்ம இந்தியாவில் இந்த பொருளாதார சமமின்மையில. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா வேர்ல்டு இன்இக்வாலிட்டி டேட்டா பேஸ் அப்படின்ற ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது உலக வருமான தரத்தளம் அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த வருமானம் வந்து எந்த அளவுக்கான வித்தியாசம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அப்படின்ற அளவீடுல இருந்து அறுபத்தி ரெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து நடுத்தர வர்க்கத்திலேயே அதிக உயர்தர வர்க்கம்னு ஒண்ணு இருப்பாங்க இல்லையா, அதாவது அப்பர் மிடில் கிளாஸ் அப்படின்றவங்க, அவர்களுடைய வருமானமும் அந்த மிடில் கிளாஸ்ல மிகவும் கீழ்நிலையில இருக்காங்க பாத்தீங்களா, லோயர் மிடில் கிளாஸ்ன்னு, அவர்களுடைய சம்பளமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூன்று மடங்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லி இந்த வேர்ல்டு பேங்கோட ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு லோயர் மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இப்போ இந்தியாவில் குறிப்பாக சென்னை மாதிரியான நகர்ப்பகுதிகளில் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க லோயர் மிடில் கிளாஸ். அதுவே அப்பர் மிடில் கிளாஸ்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாயோ அல்லது ரெண்டு லட்சம் ரூபாயோ அவங்க சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட பதிமூன்று மடங்கு அல்லது இருபது மடங்கு அதிகமான ஒரு சம்பளமாக பார்க்கப்படும். அப்போ இந்த நடுத்தர வர்க்கத்திலேயே இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்றத வந்து உலக வங்கி ரொம்ப அப்பட்டமாகவே இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாட்டினுடைய வேலை வாய்ப்பு தன்மையை பற்றி தரவுகளை வந்து உலக வங்கி கொடுத்திருந்தாங்க. இதுல நாட்டில் வந்து வேலைக்கு போறவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்களும் வந்து வேலைக்கு போறதும் வந்து கணிசமான அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு. ஆனால் வேலை இல்லாத இளைஞர்களின் எண்ணிக்கை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று புள்ளி மூன்று சதவீதமா இருக்குன்னு சொல்லி உலக வங்கியினுடைய ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உயர்கல்வி படிச்ச பட்டதாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் வேலை இல்லாம கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கியினுடைய ரிப்போர்ட் வந்து தெளிவா சொல்றாங்க. இதை தாண்டி உலக வங்கி வந்து பெண்கள் வந்து வேலைக்கு செல்லக்கூடிய அந்த எண்ணிக்கை அப்படின்றது வந்து முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாட்டுல வந்து அதாவது வேலைக்கு போற ஆண்களுக்கும் வேலைக்கு போற பெண்களுக்கும் இடையிலான வித்தியாசம் அப்படின்றது இருபத்தி மூன்று புள்ளி நான்கு கோடி பேர் இருக்காங்க அப்படின்றத வந்து உலக வங்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வித்தியாசமானது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பாலின வேறுபாடு இருக்கு அப்படின்றத வந்து தெள்ள தெளிவா தெரியுதுன்னு சொல்லி உலக வங்கியினுடைய ரிப்போர்ட்லயே வந்து அதுல சொல்லியிருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய வறுமை ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம நம்பணுமா, அல்லது இந்தியாவில் பொருளாதார சமமின்மைன்றது அதிக அளவுக்கு இருக்கிறது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளணுமா? இது வெறும் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை மட்டுமே அளவீடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்களினுடைய சொத்து மதிப்பு கடந்த ஒரு ஐந்தாண்டுகள்ல, அதுவும் சொல்ல போனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பத்தாண்டுகளை எவ்வளவு உயர்ந்திருக்கு, அதை தாண்டி இந்தியாவில் எத்தனை கோடீஸ்வரர்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்ற இந்த அளவெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது ரொம்பவே பெருசா இருக்கும். பட் அந்த அளவுக்கு நம்ம போகலைன்னா கூட இந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய இந்த வேறுபாடே வந்து நம்ம இந்தியாவினுடைய இந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. உலக வங்கியினுடைய இந்த ஒரு அறிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.